ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சபையார் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலும் ஸ்தோத்திரமும். இந்த நாளிலும் நம்ம மறுபடியுமாக வாரம் ஒரு மிஷினரி அப்படிங்கிற தலைப்புல ஒரு மிஷினரி குறித்து நம்ம வந்து பார்க்க போறோம். இவங்களோட பேர் வந்து கிளாடிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மிஷினரி. இவங்களை வந்துட்டு உலகத்தின் பார்வையிலே இவங்க ஒரு சின்ன பெண் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா தேவனுடைய பார்வையிலே இவங்க ஒரு இரும்பு பெண்மணியாக இருந்ததை நம்ம வந்து பார்க்கிறோம். எப்படி வந்துட்டு இரும்பு வந்துட்டு நெருப்புல வந்துட்டு புடமிடப்படுதோ அது மாதிரி அவங்களுடைய விசுவாசமும் தைரியமும் அன்பும் அவங்களோட சோதனைகள் பாடுகள் இது எல்லாத்துலயுமே புடமிடப்பட்டு ரொம்ப உறுதியா அவங்க வந்து இருந்ததை நம்ம வந்து பார்க்கிறோம். அதே மாதிரி விசுவாசத்தினால அவங்களால வந்துட்டு ஒரு தைரியத்தினால அவங்க எல்லாமே செஞ்சாங்க அப்படிங்கறத நம்ம வந்து பார்க்கிறோம். ஒரு இரும்பு பெண்மணியா தேவனுக்கு முன்பாக அவங்க வந்து இருந்ததை நம்ம வந்து பார்க்கிறோம். சங்கீதம் 28:7 சொல்றது போல, கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமா இருக்கிறார், நான் அவரை நம்பி இருந்தேன் அப்படிங்கிற வார்த்தையை போல அவங்க வந்து கர்த்தர் தான் அவங்க வந்து பெலனாகவும் கேடகமாகவும் இருந்தாங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். கிளாடிஸ் வந்துட்டு நிறைய இடத்துல வந்துட்டு அவங்கள பேசும்போது மக்கள் வந்து சலிக்கவே இல்லை. அவங்க பேசுறதை கேட்கும் போது ரொம்பவே வந்துட்டு ஆர்வத்தோட உற்சாகமா வந்து வந்து கேட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதலையா ஆண்டவர் அவங்களுக்கு வந்து அழைப்பை கொடுத்த போது இதோ அடியேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுனால அவங்களோட வாழ்க்கையில அவங்க வந்து நிறைய அசாதாரணமான விஷயங்களை அவங்க வந்து செஞ்சாங்கங்கிறத நம்ம வந்து பாக்குறோம். இதோ அடியேன் அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு கொஞ்சம் காலம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்களோட வாழ்க்கை வரலாற்றுல அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்களுடைய பிறப்பு, அவங்களுடைய முழு பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா கிளாடிஸ் அயல்வார்ட். அவங்க வந்துட்டு 1902ஆம் ஆண்டு லண்டன்ல எட்மண்டர் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு நடுத்தர குடும்பத்துல ஒரு தபால் ஊழியரின் மகளாக அவங்க வந்து பிறந்தாங்க. சின்ன வயசுல இருந்தே வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு கடவுள் மேல அவ்வளோ பற்று கிடையாது. அவங்களுக்கு வந்து சின்னதுல இருந்தே வந்து படிப்பு வராது சுத்தமா. அதனால வந்துட்டு அவங்களோட பள்ளி படிப்பை அவங்க பாதியிலே நிறுத்தினாங்க. பெற்றோரோட சம்மதத்தோட அவங்க பள்ளி படிப்பை அவங்க பாதியிலே நிறுத்திட்டு வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொன்னாங்க. அதனால நிறைய வேலைகள் வந்துட்டு லண்டன்ல செஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க ஒரு பார்லர்ல வந்து ஒரு பணிப்பெண்ணா அப்படியே ஒரு வேலைக்கு அவங்க போய் சேர்ந்தாங்க. அவங்க வந்து அந்த வேலைக்கு சேர்ந்ததுக்கு காரணம், சாயந்தர நேரத்துல அங்க லண்டன்ல இருக்கக்கூடிய நல்ல அழகான விஷயங்களை பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிற ஆசையில அவங்க வந்து அந்த வேலைக்கு போய் செஞ்சாங்க. ஒரு நாள் வந்து வேலை முடிஞ்சு அந்த லண்டன்ல இருக்கிற வீதியில நடந்து வந்துட்டு இருக்கும் போது நிறைய கடைகளையும் மக்களையும் பார்த்துட்டு அவங்க வந்து அந்த வழியா நடந்து வந்துட்டு இருக்கும் போது ஒரு ஆலயத்துல ஒரு எழுப்புதல் கூட்டம் நடந்து கொண்டிருக்கு. அதை பார்த்துட்டு அவங்க கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு தான் போறாங்க. ஆனா அந்த வெளியே வந்து நிக்கிற ஒரு சில அவங்க வந்து கூப்பிட்டு உள்ள வாங்க, எங்க கூட ஆராதனையில வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி வந்து அவங்க வந்து கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிடும் போது இல்ல நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளவோ சொல்றாங்க. ஆனாலும் அவங்க வந்துட்டு அவங்களோட கையை பிடிச்சி உள்ள இழுத்துட்டு போயிடுறாங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உள்ள அவங்க வந்து சுத்தமா மனதே இல்லாம தான் உள்ள வந்து இருக்காங்க. கடைசியில கூட வந்துட்டு அவங்க வந்துட்டு விருப்பமே இல்லாம பாதியில எந்திரிச்சு போறாங்க. அப்போ ஒரு குரல் கேக்குது, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேக்குது. அவங்க இதுக்கு தைரியமா சொல்றாங்க, நான் அவரை நேசிக்கல, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறமும் கடைசியில பார்த்தோம்னா நீங்க வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போறாங்க. அந்த நேரத்துல வந்துட்டு திரும்ப அந்த அங்க பிரசங்கித்து கொண்டிருக்கவங்க வந்து அவங்களை கூப்பிட்டு உள்ள உட்கார வைக்கிறாங்க. அந்த ஆராதனை முடியும் போது அவங்களுக்குள்ளேயும் ஒரு உணர்வு, ஆண்டவர் நம்மளை வந்து அழைக்கிறார் அப்படிங்கிற உணர்வு அவங்களுக்குள்ள இருந்து அந்த நேரத்துலதான் அவங்க வந்து அவங்களுடைய மனதை மாத்திக்கிறாங்க. அவங்களுக்கு இருந்த அழைப்பை வந்துட்டு உணர்ந்து அவங்க வந்து கர்த்தருக்கு அவங்களை வந்து ஒப்பு கொடுக்குறாங்க. ஒரு நாள் கிளாடிஸ் அவங்க வந்துட்டு ஒரு இதழ்ல வந்துட்டு சீனாவை குறித்து ஒரு கட்டுரையை வந்து பாக்குறாங்க. ஒரு நியூஸ் பேப்பர்ல வந்து அவங்க வந்து பாக்குறாங்க. அங்க வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு ஆண்டவருடைய நற்செய்தி வந்து தெரியாது இருக்கிறத அவங்க அந்த இதழ் மூலமா பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருந்துச்சு. அந்த நாள்ல இருந்து அவங்க வந்துட்டு எப்ப பார்த்தாலுமே வந்துட்டு நிறைய இதுல சீனா பத்தின நியூஸ் வந்து அவங்க கண்ணுல பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இது குறித்து அவங்க நிறைய பேர்த்திட்ட வந்துட்டு பேசினாங்க. அவங்கள வந்து பேசும்போது அவங்க அதை வச்சு உணர்ந்துக்கிட்டாங்க, சீனாவின் மீது தான் நமக்கு வந்து அழைப்பு அதிகமா இருக்கு, அதனாலதான் இதை பத்தியே நம்ம பேசுறோம், இதுவே நமக்கு வந்து வருது, இது மூலமா தான் நம்ம ஆண்டவர் நம்ம அழைக்கிறார் அப்படிங்கிறத அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களோட 26வது வயதுல லண்டன்ல வந்து சீனாக்கும் இங்கிலாந்துக்கும் இடையேயான ஒரு மிஷன் சென்டர் அப்படிங்கிற இடத்துல போயிட்டு அவங்களுக்கு அங்க போய் ஊழியம் செய்யணும்னா சீன மொழி தெரிஞ்சிருக்கணுங்கிறதுனால அந்த மொழியை வந்து கத்துக்கிறதுக்காக அவங்க வந்து அங்க போறாங்க. அங்க போகும்போது அவங்களோட பள்ளி படிப்பை அவங்க வந்து முழுசா முடிக்காததுனால இந்த மொழியை கற்றுக்கிறதுனால வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. கடைசி எக்ஸாம்ல கூட அவங்க வந்து தோல்வி விட்டுறாங்க. மிஷன் சென்டர்ல கொடுக்கப்பட்ட தேர்வுல அவங்க வந்து தோல்வி விட்டுறதுனால சீனாவுல வந்து ஊழியத்துக்கு செல்றதுக்கு அவங்க வந்து நிராகரிக்கப்பட்டாங்க. ஆனாலும் பின்னாட்கள்ல அவங்க வந்து சீனாவுல ஊழியம் செய்யும் போது நீங்க பாத்தீங்கன்னா சரளமாக சீன மொழியை பேசுறதுலயும் எழுதுறதுலயும் அவங்க வந்துட்டு தேர்ந்தவங்களாக இருந்தாங்க அப்படின்னுங்கிறது குறிப்பிடத்தக்கது அவங்களோட வாழ்க்கையில. இதன் பிறகு அவங்க வந்துட்டு இதுல தோல்வியுற்றதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, நிறைய பெண்களுக்காக இயங்குற கிறிஸ்துவ அமைப்புல அவங்க அவங்கள இணைத்து கொண்டு மீட்பு குழுவின் அங்கத்தினராக அவங்க வந்துட்டு பாதுகாப்பற்ற வீதிகள்ல பெண்கள் இருக்கிற இடங்கள்ல போய் அவங்கள கூட்டிட்டு போய் விடுதியில தங்க வைக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை தோறத்துல அவங்கள வந்து சபைக்கு கொண்டு போயிட்டு கிறிஸ்துவ பற்றி அன்பை வந்து சொல்லி அவங்கள வந்து கிறிஸ்துவோட வளர்ப்புல வந்து வளர்க்கிறது, இது போன்ற காரியங்கள்ல அவங்க ஈடுபட்டு கொண்டு வராங்க. இப்படி அவங்க செஞ்சுட்டு வந்தாலுமே அவங்களோட மனசு முழுக்க சீனா தேசத்தின் மேலதான் இருந்துச்சு. எப்படி அங்க போறது அப்படிங்கிறத நினைச்சு அவங்க இனியுமே யோசிச்சுட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் இனி வந்து மிஷினரி சங்கத்துல நம்பி வந்து பயன் இல்லை, நம்மளாதான் ஏதாச்சும் ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சு அதுக்காக இப்ப சீனா போகணும்னா அதுக்கு நிறைய செலவாகும் அப்படிங்கிறதுனால மறுபடியும் அவங்க வந்து வேலைக்கு போக தொடங்குறாங்க. பணிப்பெண்ணாக திரும்ப போறாங்க. நீ கிடைக்கிற வேலையெல்லாம் என்ன இருக்கோ அதெல்லாம் செஞ்சு அவங்க வந்து கொஞ்சம் பணத்தை வந்து சேமித்து வச்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு கப்பல் மூலமா போகணும்னா அதுக்கு வந்து நிறைய காசு ஆகும். அதனால வந்து ட்ரெயின் மூலமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முடிவு பண்ணி அதுக்கான செலவெல்லாம் என்னென்ன ஆகும், அப்புறம் இன்னியும் அவங்களோட இதர செலவுகளுக்கு எவ்வளவு பணம் ஆகும் அதெல்லாம் கணக்கிட்டு அவங்க வந்துட்டு கொஞ்சம் பணத்தை வந்து சேமிக்கிறாங்க.
சேமித்து முடிச்சுட்டு அப்புறம் போய் அங்க போய் எங்க தங்குறது அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க மனசுக்குள்ளார வருது. அந்த நேரத்துலதான் வந்துட்டு அவங்க போற சபையினோட போதகர் வந்துட்டு கிளாடிஸ்ட வந்து ஒரு முகாம் வந்து ஊழியத்துல வந்து இங்க வந்து சர்ச்சில் வந்து நடக்குது, அங்க வந்துட்டு வாலண்டியரா வந்துட்டு வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் பேர் வேணும், உங்களுக்கு விருப்பம் இருந்தா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அவங்க அதுல போய் கலந்து கொள்றாங்க. கலந்து கொள்ளும் போது அங்க ஒரு பெரிய அற்புதம் அவங்களுக்கு நடக்க இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தெரியாம இருந்துச்சு. ஆனா அங்க என்ன நடந்துச்சுன்னா, ஒரு வயசான ஒரு அம்மா அவங்க இவங்களை கூப்பிட்டு, உங்களுக்கு ஊழிய வாஞ்சை அதிகமா இருக்கிறதுனால உங்ககிட்ட நான் இதை வந்து சொல்றேன், சீனாவுல வந்துட்டு 73 வயதான ஒரு பெண்மணி வந்துட்டு திருமதி லாசன் அப்படின்னுங்கிறவங்க அங்க வந்து ஊழியம் செய்துட்டு இருக்கிறதாகவும், அவங்க கூட சேர்ந்து ஊழியம் செய்யறதுக்கு அவங்க வயசாயிட்டனால அவங்களால தனியா செய்ய முடியாதனால அவங்க கூட சேர்ந்து ஊழியம் செய்யறதுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க வேணும், அதுக்கு வந்து ஊழிய வாஞ்சை பெற்றவங்க யாராச்சும் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டதாகவும் தேடுறதாகவும் வந்து உங்ககிட்ட சொல்றாங்க. உனக்கு வந்து விருப்பம் இருந்தா நீ வந்து அங்க போகலாம், அவங்க கூடவே கூட போய் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கூப்பிடுறாங்க. இதை கேட்டோன்னே கிளாடிஸ்க்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சந்தோஷப்பட்டு அதுக்கு வந்து அவங்க ஒப்பு கொடுத்துட்டு அவங்க லாசன் அவங்கள வந்து தொடர்பு கொள்றதுக்கு கடிதம் மூலமா அவங்கள வந்து தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. கொண்டு அவங்க வந்துட்டு பயணத்துக்கு எவ்வளவு செலவாகுமோ அதை மட்டும் அவங்க வந்து செலவு பண்ணி அங்க போயிட்டு, அங்க போகும்போது கூட அவங்களுக்கு வந்து நிறைய ஆபத்துக்கள். ஏன்னா வந்துட்டு ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் போர் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த போர் நடந்துட்டு இருந்த நேரத்துல அவங்க அங்க போனதுனால நிறைய சிக்கல் இருந்துச்சு. ஆனாலும் கடைசியில எப்படியோ ஒரு வழியா சீனாவில வந்துட்டு யாங்செங் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவங்க வந்துட்டு முதல்ல லாசன் தங்கியிருந்த அவங்க இடத்துலயே போய் ஊழியம் செய்யறதுக்கு அவங்க வந்து இணைந்து கொண்டாங்கன்னு பாக்குறோம். அங்க வந்துட்டு புதுசா சீனா மக்கள்லாம் வந்து ஐரோப்பியர்களை பார்க்கும்போது ரொம்பவே வித்தியாசமா தான் பார்த்தாங்க. கடைசியில அவங்க வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 8 சந்தோஷங்களின் விடுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்டல் ஒண்ணு வந்து ஆரம்பிக்கிறாங்க. அங்க வந்துட்டு நிறைய இந்த வேலை செஞ்சுட்டு வியாபாரத்துக்கு வராங்க, தொழிலாளர்கள் வராங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்துட்டு கூப்பிட்டு வந்து இந்த விடுதியில வந்து தங்க வைக்கிறாங்க. அவங்கெல்லாம் அங்க வந்து தங்கறதுக்கு இடம் இல்லாம இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது தான் அவங்க இந்த ஹாஸ்டல் ஆரம்பிச்சு அவங்கள அங்க தங்க வச்சு அங்க வரவங்களுக்கு உணவு, படுக்கை இது எல்லாத்தையும் கொடுத்து கூட வந்துட்டு ஆண்டவரோட போதனைகளையும் அவங்க வந்து போதிச்சுட்டு வந்தாங்க. அது கூட வந்துட்டு அதான் அந்த இன் ஆஃப் எயித் ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்டலோட பேரு. அங்க வந்துட்டு மலை பிரசங்கத்துல ஏசப்பா வந்து 8 பாக்கியவான்களை பத்தி சொன்னது போல அவங்க அதெல்லாம் வந்து சொல்லி போதிச்சு அவங்க வந்துட்டு அந்த இடத்துல கதைகள் மூலம் அவங்களுக்கு வந்து சொல்லி போதிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து சமூக சீர்திருத்தங்கள் அவங்க வந்து செஞ்சதுல வந்து பார்க்கும்போது இப்படி அந்த ஹாஸ்டல்ல நடந்துட்டு இருக்கும் போது இடையில வந்து லாசன் அப்படிங்கிறவங்க அவங்க வந்து இறந்துடுறாங்க. உடல் வந்துட்டு ரொம்ப இதானனால அவங்க வந்து இறந்துடுறாங்க. இறந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு துணைக்கு யார் இருக்கா, யார் நம்மளை வந்து பாதுகாத்துப்பா, நம்ம தனியா எப்படி செய்ய முடியும் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சு செய்யும் போது அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அழைப்பு அந்த நேரத்துல வருது. அந்த சீனாவுல வந்துட்டு ஒருத்தர் இருந்தார், ஒரு தலைவர் இருந்தார். அவர் வந்து கூப்பிட்டு இங்க ஒரு சட்டம் வந்து நடைமுறைக்கு கொண்டு வரப்போது, இந்த யாங்சன் அப்படிங்கிற பகுதியில வந்துட்டு இந்த சட்டம் வந்து நடைமுறைப்படுத்த வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றாரு. அது என்ன சட்டம்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்க சீன பெண்கள் எல்லாருமே வந்து குறுகிய கால்களோடு இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு சட்டமா இருந்துச்சு அவங்களுக்கு. ஏன்னு கேட்டாங்கன்னா, குறுகிய கால்களோட அவங்க வந்து நடந்து போகும்போது அவங்க கால் வந்து அழகா இருக்குமா பாக்குறதுக்கு. அதனால வந்துட்டு அது மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு முதல்ல அவங்க ஒரு சட்டம் வந்து பின்பற்றி வந்தாங்க. இந்த சட்டத்தை வந்துட்டு இல்லாம பண்ணணும், அதுக்கு வந்து உங்களோட உதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு குறுகிய கால்கள் இல்லை. ஸோ குறுகிய கால்கள் இல்லாத ஒருத்தர் வந்துட்டுனால மட்டும்தான் அதை பத்தி போதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து கூப்பிடுறாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு வந்துட்டு கவர்மெண்ட்லயே அதுக்காக ஒரு பதவி அவங்களுக்கு வந்து கிடைக்குது. கால் ஆய்வாளர் அப்படிங்கிற பதவிக்காக அவங்க நியமிக்கப்படுறாங்க. இவங்க கூட பாதுகாப்புக்காக நிறைய பேர் வந்துட்டு அவங்க கூட வராங்க. அவங்க எங்கெங்கெல்லாம் போறாங்களோ அந்த எல்லா இடத்துக்கெல்லாம் இவங்களும் கூட வராங்க. ஸோ அவங்க தங்குறதுக்கும் அவங்களுக்கு வந்து இடம் கிடைச்சிருச்சு, பாதுகாப்புக்கும் அவங்க வந்து இடம் கிடைச்சிருச்சு. ஸோ இவங்க கூட போற இடத்துல எல்லாம் இதை பத்தியும் சொல்லி அந்த கட்டுப்பாட்டை குறித்தும் சொல்லி அதுல இருந்து வெளியே வரத்துக்கும் அதோட கிறிஸ்துவின் போதனைகளையும் அவங்க வந்து போதிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அனாதை குழந்தைகளை பாதுகாப்புறதுல அவங்க வந்து நிறைய ஈடுபடுறாங்க. கடைசியில் 1938ஆம் ஆண்டுல சீன ஜப்பானிய போர் வந்துட்டு நடந்து கொண்டிருக்கும் போது அவங்கள வந்துட்டு நிறைய பேர் தாக்குறதுக்காக வந்தாங்க. ஏன்னா வந்துட்டு அவங்க ஸ்பை வேலை பாக்குறாங்க அப்படிங்கிறத நினைச்சிட்டு அவங்கள தாக்குறதுக்காக அவங்கள வந்து கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்படி கொலை செஞ்சுட்டு வரையில இவங்க வந்துட்டு அவங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்காக அவங்க வந்து போராடி இருக்கலாம். ஆனா இவங்க கூட இருந்த குழந்தைங்க, அவங்க கூட ஹாஸ்டல்ல தங்கியிருந்த குழந்தைங்க எல்லாத்தையுமே காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு நிறைய மலை வழியா நடந்து போய் அவங்கள வந்து காப்பாத்துனாங்க. ஒரு இடத்துல, ஒரு பாதுகாப்பான இடத்துல போய் அவங்கள வந்து தங்க வச்சாங்க. இந்த பயணம் வந்துட்டு அவங்களோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான பயணமா வந்துட்டு பார்க்கிறோம். அவங்களோட இறுதி நாட்கள்ல அவங்க வந்து சீனாவுல இருந்துட்டு தைவான்ல போய் ஊழியம் செய்யறதா நம்ம வந்து பாக்குறோம். 1970ஆம் ஆண்டுல அவங்க வந்துட்டு இறந்து போறாங்க. அவங்க செய்த ஊழியம் வந்துட்டு இன்னும் அந்த தைவான்ல வந்துட்டு பெத்தானி சில்ட்ரன்ஸ் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்டல் மூலமா அவங்க செய்யற ஊழியம் வந்து நடந்து வர்றதை நம்ம வந்து பாக்குறோம். இதுல நம்ம முக்கியமா என்ன பாக்குறோம்னா, சீனால வந்துட்டு ரொம்பவே கட்டுப்பாடான ஆட்சி. அவங்களுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட ஆட்சியா நடந்து வந்துச்சு. அங்க நடக்கிற எந்த ஒரு விஷயமுமே வெளியே வந்து தெரியாது. இப்ப வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா கொரோனா வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அங்கதான் வந்து பரவுச்சு. ஆனா அது வந்து நமக்கு தெரியவே இல்லை. நம்மளுக்கு வந்து ரொம்பவே பிற்காலத்துல ஒரு சின்ன சின்ன வீடியோஸ் மூலமா தான் அது லீக் ஆகி வெளியே வந்ததை நம்ம வந்து பாக்குறோம். ஆனா அவங்க அதை ரொம்பவே மறைமுகமா வச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க எத்தனையோ பேர் அங்க வந்து இறந்துருக்காங்க. ஆனா இதெல்லாம் வெளியே அவங்க வந்து கொண்டு வரவே இல்லை. சோ இது மாதிரி அங்க போய் ஊழியம் செஞ்சு போறவங்களுக்கு கூட அவங்க வந்து தடுத்து அவங்க வந்து அவங்க கொலை செஞ்சு போட்டா கூட அது வந்து வெளியே வந்து வராது நமக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்து அங்க வந்து நடந்துட்டு இருந்துச்சு. நம்ம யூஸ் பண்ற மாதிரி கூகுளோ அது மாதிரியான சமூக வலைத்தளங்கள் அவங்ககிட்ட வந்து கிடையாது. அவங்க வந்துட்டு வேற சில கவர்மெண்டோட ஆத்தரைஸ்டான வெப்சைட் மட்டும்தான் அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால வந்துட்டு அவங்க அந்த செய்திகள் எதுவுமே வெளியே வராம அவங்க வந்து பார்த்துப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துல இவங்க வந்து தைரியமா போய் ஊழியம் செஞ்சதுங்கிறது இவங்களோட வாழ்க்கையில மிகவும் பாராட்டக்குரிய விஷயமா இருக்கு. ஸோ இது மாதிரி ரஷ்யாவுக்கும் சீனாக்கும் ஊழியம் செய்ய போறவங்கள நம்ம வந்துட்டு நம்ம அவங்களுக்காக வந்து ஜெபிக்கணும். நம்மளால அவ்வளவு தூரம் போய் ஊழியம் செய்ய முடியலனாலும் அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். இன்னும் சீனாலையும் ரஷ்யாலையும் நிறையா இயேசுவை பற்றி போதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஜெபிக்கணும். ஆமென்.